இதோ என் சாட்சி. தேவன் என்னுடைய வாழ்க்கையில் நடத்தின இன்னொரு அற்புதமான விஷயத்தை, அதிசயத்தை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் விசுவாசித்தால் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. ஒருவேளை அவங்க அந்த மாதிரியான சூழ்நிலையில இருக்கும்போது தேவன் செய்த அதிசயமான காரியத்தை கேட்கும்போது அவர்களுக்கும் விசுவாசம் பிறக்கும். என்னுடைய மகன் 2ஆம் வகுப்பு படிக்கும்போது ஒரு இடத்துல உள்ள ஒரு சின்ன சுவர், காம்பவுண்ட் சுவர் விரிசல் அடைஞ்சிருக்கு. அது தெரியாம அவன் அங்க போய் விளையாடி இருக்கான். அந்த விரிசல் அடைஞ்ச சுவர் அவனுடைய கால் தொடை மேல விழுந்துட்டு, அதனால தொடைக்கு உள்ள உள்ள எலும்பு ரெண்டா முறிஞ்சி ஒண்ணுக்கு மேல ஒண்ணு ஏறிச்சு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல எமர்ஜென்சிக்கு போய் சேர்த்துட்டு எனக்கு கால் பண்றாங்க. நான் போறேன். தலையிலும் பயங்கரமான அடி. பிறகு அவனுக்கு கட்டு போடணும். அந்த எலும்பு ஒண்ணு மேல ஒண்ணு ஏறினதுனால அந்த எலும்பை முதல்ல இழுக்கணும். அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா 5 கிலோ மணல் மூட்டையை வச்சு அவனுடைய காலில் கட்டிட்டாங்க. அந்த கட்டிலோட சேர்த்து கட்டினதுனால அது கொஞ்சம் கொஞ்சமா இழுத்து மேலே ஏறி உள்ள எலும்பை கொஞ்சம் இழுத்து வைக்கும். அதற்கப்புறம் இதை பொருத்தி ஸ்பைக்கா அப்படிங்கிற ஒரு கட்டு, அதாவது மார்ல இருந்து கீழே கால் வரைக்கும் போட்டுருவாங்க. இந்த இடைப்பட்ட காலத்துல என்னுடைய தெரிஞ்சவங்க என்ன சொல்றாங்கன்னா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நீங்க சேர்க்க வேண்டாம், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களுக்கு கால் உடஞ்சிருச்சு, மாத்தி பொருந்திடுச்சு, அவங்களுடைய கால் ஷேப்பே மாறிடுச்சு, நடையும் மாறிடுச்சு, அதனால உங்களுடைய பிள்ளைய கொண்டு போய் வேற எங்கேயாவது சேர்த்துக்கோங்கன்னு சொல்றாங்க. எனக்கு அழ வருது. ஏன்னா என்னுடைய சூழ்நிலை அப்ப நல்லா இல்லை. அழறேன், எனக்கு பயம் வருது, வேதனையா இருக்கு, என்ன ஆகுமோன்னு வருத்தத்தோட இருக்கேன். எப்பொழுதும் என் கையில பைபிள் இருக்கும். நான் உன்னுடைய கட்டிலுக்கு பக்கத்துல உட்கார்ந்து கண்ணீரோட பைபிள் வாசிக்கிறேன், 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 வாசிச்சுட்டே இருக்கேன். கண்ணீர் மட்டும் அந்த பைபிள்ல விழுது. ஆனா நான் என்ன வாசிக்கிறேன்னு எனக்கே தெரியல. நான் அப்படியே வாசிச்சுட்டே வரும்போது 34ஆம் சங்கீதத்துல 20வது வசனம் வரைக்கும் வாசிச்சுட்டு வர உணர்வு இல்லாம 20வது சங்கீதம் வாசிக்கும் போது எனக்கு ஏதோ மனசுல பட்டது. திரும்பவும் அதை வாசிக்கிறேன். அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார், அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லைன்னு. எனக்கு இந்த வசனத்தை வாசித்த உடனே இன்னும் அழ வந்து ஆண்டவர்கிட்ட நம்பிக்கையோட ஜெபிக்கிற, ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த வசனத்தை கொண்டு நீர் என்கிட்ட பேசியிருக்கிறீங்க, அவனுடைய எலும்புகளை ஒன்று முறிவதில்லை அப்படின்னா முறிந்து போன எலும்பை கூட நீங்க வேற ஷேப்பா ஃபிக்ஸ் பண்ண மாட்டீங்க. நான் நம்பிக்கையோட இருக்கேன்ப்பா, என் கையில எதுவுமே இல்லைன்னு உங்களுக்கு தெரியும், என்னுடைய சூழ்நிலை மோசமா இருக்கப்பா, நான் உங்களை மட்டும் நம்புறேன், நான் உங்களை மட்டும் நம்புறேன்னு சொல்லி ஜெபிச்சுட்டு அதோட நான் அதை குறித்து ஆண்டவர்கிட்ட பேசல. 1.5 மாதம் படுக்கை படுக்கையா இருந்தான். ஆனா அவன் கீழே விழுந்து ஒன்று மேல ஒண்ணு ஏறிட்டதால அவனுடைய காலினுடைய ஹைட்டு 1/4 இன்ச்சு குறைஞ்சிச்சு. தாங்கி தாங்கி நடக்க ஆரம்பிச்சான். ரோட்ல உள்ள பிள்ளைங்க, என்னடா இவன் திடீர்னு நொண்டி ஆயிட்டான் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லி என்கிட்ட வந்து ஓன்னு அழுதான். மறுபடியும் தேவனிடத்துல அழ ஆரம்பிச்சிட்டேன். ஒரு நாள் இரவு முழுசும் அழுதேன். மறுநாள் காலையிலேயே என்னுடைய சகோதரன் என்னை பார்க்க வீட்டுக்கு வந்தாங்க.
அப்ப என்னுடைய ஹஸ்பண்டு, உங்க தங்கச்சி நைட்டெல்லாம் அழுதுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்ல போய் எங்க அண்ணா சொன்னாங்க, நான் ஒரு வேலை விஷயமா ஹாஸ்பிட்டல் போறேன், ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல், அங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அங்க உள்ள எலும்பு டாக்டர் பார்த்துட்டு அவர் என்ன சொன்னார்னா, பிசியோதெரப்பி பண்ணணும், கரண்ட் வைங்கன்னு சொன்னார். ஒரு 15 நாள் என் மகனை கூட்டி கொண்டு போனோம். அவனை தூக்கிட்டு தான் போக முடியும், அவன் நல்லா நடக்க மாட்டான். ஆனா தேவ கிருபை, மகா இரக்கம், அவருடைய வாக்கு தத்தம், அவர் எனக்கு கொடுத்த வாக்கு, அவன் எலும்புகளை எல்லாம் அவர் காப்பாற்றுகிறார். அந்த வாக்குக்கு இணங்க கால் இன்ச்சு குறைந்தது, நீண்டுடுச்சு. பழையபடி அவன் நடக்க ஆரம்பிச்சான். தாங்கியும் நடக்கல, ஊனியும் நடக்கல. ரொம்ப ஆச்சரியம். தேவன் அவனை காப்பாற்றினார். அதற்காக கொடான கோடி ஸ்தோத்திரத்தை தேவனுக்கு ஏறெடுக்கும்படியாக அவன் மார்ச் மாதத்துல விழுந்தான். என்னுடைய சபையில உள்ளவங்க எல்லாம் வந்து பேருதவி பண்ணாங்க. பொருளாலும் பணத்தாலும் அவனுக்கு சத்துள்ளதை வாங்கி கொடுங்க, ஹார்லிக்ஸ் வாங்கி கொடுங்க, அதை வாங்கி கொடுங்க, எலும்பு சூப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நான் ஏதாவது கைமாறு செய்யணுமே, என்ன செய்யலாம்னு யோசித்தேன். அவங்க வீட்டு பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு பிறந்த நாளும் போய் ப்ரேயர் பண்ணா சரியா இருக்குமான்னு யோசித்தேன். ஆனா எப்படி சூழ்நிலை இருக்கும், வருஷம் வருஷம் அவங்களுக்காக நான் போய் ஜெபிக்க முடியாது. அதனால தேவனுக்கு நான் நன்றி சொல்லும் விதமாக ஒவ்வொரு வீட்டிலும் உள்ள பிள்ளைங்க கண்டிப்பா 10th 12th போவாங்க இல்லைங்களா? அதனால அந்த நேரத்துல அவங்களுக்காக ஜெபிக்கலான்னு யோசித்து ஒவ்வொரு முறையும் அந்த பிள்ளைங்க 10ம் 12ம் எழுதும்போது அவங்க வீட்டுல காலையிலே போய் ஜெபம் பண்ணிட்டு, அவங்க வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ணிட்டு அவங்கள வாழ்த்திட்டு வந்துடுவேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் நடந்திருந்தா, தேவன் அதிசயமான காரியத்தை பண்ணியிருந்தா எங்களோட ஷேர் பண்ணுங்க.